அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனம் சூரத்து ஜுமருடைய 53வது வசனம் சொல்லுகிறது, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய நடிகார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். ஏன்? அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவன், இரக்க குணமுடையவன். ஹைர். அல்லாஹ்வுடைய அருளை பற்றி புரிந்தாயிற்று. அதோடு அந்த வசனத்தை முடிக்காமல் அடுத்தடுத்த வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான்? வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹு மின் கப்லி அன் யஅதியகுமுல் அதாப். ஒரு பாவத்தை செய்கிறாய், பாவம் என்று உணர்கிறாய், அதை அல்லாஹ் மன்னிப்பானா என்ற கேள்வி வருகிறது. அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான், அருளில் கவலை இழக்காது. ஆனால் மன்னிப்பை தேடிவிட்டதோடு மட்டுமல்லாமல், அல்லது மன்னிப்பை தேடிவிட்டு அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டார் என்றால் மீண்டும் அதே பாவத்தை தொடரக்கூடாது. நீ வ அனீபு இலா ரப்பிக்கும், உன்னை நீ அல்லாஹ்வை நோக்கி திருப்பி விடு. வ அஸ்லிமு லஹு, அவனிடத்திலே உன்னை ஒப்படைத்து விடு. மின் கப்லி ஐ யஅதியகுமுல் அதாப், வேதனை உனக்கு வருவதற்கு முன்னால். ஏன் வேதனை வருது? அந்த பாவத்தை செய்யற. அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் வேதனை வரும்னு எச்சரிக்கிறான்? மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் அதே பாவத்தை நீ தொடர்ந்தன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய அருள்ல வேற மாதிரி நம்பிக்கை வச்சிருக்க. நீ என்ன நம்பிக்கை வச்சிருக்க? என் ரப்பு மன்னிச்சுக்கிட்டே இருப்பா, மன்னிச்சுக்கிட்டே இருப்பா. எந்த பாவத்தை நீ செஞ்சு மனம் திருந்தி விட்ட பாவத்தை மறுபடியும் செஞ்சேன்னு சொன்னா இறைவன் மன்னிக்க மாட்டான் இல்லை, எச்சரிக்கிறான். மின் கப்லி யஅதியகுமுல் அதாப், அந்த பாவம் உனக்கு சோதனையாக வேதனையாக மாறி வரும். சும்ம லா துன்சருன், அதுக்கு பிறகு உதவி யாரும் உனக்கு செய்ய முடியாது. வத்தபிஉ அஹ்ஸன மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் மின் கப்லி அன் யஅதியகுமுல் அதாப், வேதனை வருவதற்கு முன்னால் ரஹ்மானுடைய வசனங்களை பின்பற்றி விடு. பக்தா, திடீரென்று அந்த வேதனை வரும். வ அன்தும் லா தஷ்உரூன், நீ அறிந்து கொள்ளாத பொழுது, உணர்ந்திருக்கவே மாட்டாய், உணர்ந்து கொள்ளவே மாட்டாய், இப்படியெல்லாம் வேதனை வருமா என்று. அல்லாஹ் அந்த பாவங்களின் மூலமாக அந்த வேதனையை கொடுத்திருப்பான். மூன்று மனிதர்களை அல்லாஹ் சொல்கிறான் அதற்கு பிறகு, அன் தகூல நஃப்சு யா ஹஸ்ரதா அலா மா ஃபர்ரத்து ஃபீ ஜம்பில்லா வ இன் குன்து லமினஸ் சாகிரின். அல்லாஹ்வுடைய வசனங்களை பரிகசிக்கக்கூடியவனாக நான் இருந்து விட்டேனே, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இப்படி நடந்து கொண்டேனே, வ இன் குன்து லமினஸ் சாகிரின், கேலி செய்பவர்களில், பழிப்பவர்களில், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பழிக்கக்கூடிய மனிதர்களில் ஒருவனாக நான் மாறிவிட்டேனே என்று ஒருவன் தன்னைத்தானே குறைபடுவான்.